Hello friends, welcome back to our channel. எல்லாரும் ஹாப்பியாக ஆரோக்கியமாக இருப்பீங்க நம்புறேங்க. ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். Kitchen இல் ரொம்ப நேரம் கால் வலிக்கு நின்று வேலை செய்கிறது யாருக்கு தாங்க பிடிக்கும்? கடகடன்னு வேலையை முடிச்சுட்டு போகிறதுக்கு ஸ்மார்ட் அண்ட் ஹெல்த்தியான டிப்ஸ் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதோட நீங்கள் கேட்ட வீக்லி மீல் பிளானுமே இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Kitchen இல் நம்ம ரொம்ப நேரம் நின்று சமைக்கிற டைமிங்கை வந்து குறைக்கணும் அப்படின்னா அதுக்கு முதல் விஷயம் வந்து பிளானிங் தாங்க ரொம்ப முக்கியம். மீல் பிளான் மெனு போட்டு சமைக்கிறதுக்கு இது என்ன ஹோட்டலான்னு நினைக்கலாங்க. ஆனால் இது மாதிரி மீல் பிளான் பண்ணி செஞ்சு பாருங்கள், ரொம்ப ஈஸியாக இருக்கும். அந்த வீக் உங்களுக்கு டைமும் ரொம்ப கிடைக்கிற மாதிரி இருக்கும். உங்களுக்கு ஃப்ரீ டைம் கிடைக்கிறப்போலாம் சில தொக்கு வெரைட்டிஸ் அப்புறம் ப்ரீமிக்ஸஸ்லாம் செய்கிறது மூலமாக ரொம்பவே டைம் சேவ் ஆகுங்க. இன்றைக்கி ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா நான் தக்காளி தொக்கு தான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். நம்ம யூஸ்வலாக செய்கிற தக்காளி தொக்கில் பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் தக்காளி வந்து கொதிச்சுக்கிட்டே இருக்கணும். எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வர வரைக்கும் கேஸும் வந்து அதிக செலவாகுங்க. அதே மாதிரி அடுப்புமே ஃபுல்லாக வந்து தெரிச்சிரும். பட் இந்த மாதிரி மெத்தடில் செய்யும்போது ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. செய்கிற நேரமும் கம்மி, நம்ம கேஸும் மிச்சம் தான். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பேனில் வந்து ஆயில் விட்டுட்டு கொஞ்சமாக ஒரு 4-5 பல் பூண்டை வந்து ஃபஸ்ட்டு போட்டு வதக்கிட்டேன். அதுக்கப்புறம் பெரிய வெங்காயத்தை ஒரு 1/4 கிலோ அளவுக்கு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி இது போல் ஆட் பண்ணி நல்லா வதக்கிட்டேங்க. வெங்காயம் வதங்கிட்டு இருக்கிற கேப்பில் பார்த்தீங்கன்னா தக்காளியும் வந்து க்ளீன் பண்ணிவிட்டு கட் பண்ணி வச்சுட்டேங்க. இப்போ நல்லா கண்ணாடி பதத்துக்கு வந்ததுக்கப்புறம் இது கூட கொஞ்சமாக சீரகம் ஆட் பண்ணிக்கலாம். கூடவே வந்து வரமிளகா நல்லா காரமாக இருந்தால் தான் தொக்குலாம் வந்து சூப்பராக இருக்கும். ஸோ ஒரு 10-15 போல் வந்து நீங்கள் வரமிளகா ஆட் பண்ணிக்கலாம். நான் கொஞ்சம் பாப்பாவுக்கும் கொடுப்பேன் அப்படிங்கிறதுனால கம்மியாக ஆட் பண்ணியிருக்கேன். அதில் 1-2 நாளாவது நமக்கு வந்து டயர்டாக ஃபீல் பண்ணுவோம், இல்லை வெளியில் ஏதாவது ஒர்க் இருக்கும். அது மாதிரி சமயத்துலலாம் தொக்கு வந்து செஞ்சு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. சின்ன நெல்லிக்காய் சைஸில் புளி ஆட் பண்ணிவிட்டு அது கூடவே நம்ம அரைஞ்சி வச்சுருக்கிற தக்காளி ஆட் பண்ணிக்கலாங்க. தக்காளி போடும்போது உப்பு ஆட் பண்ணிட்டீங்க அப்படின்னா டக்குன்னு வெந்து வந்துடும். இதை கொஞ்ச நேரம் மூடி வச்சு வேக வச்சிடலாங்க. தக்காளி தொக்கு பல வகையில் செய்யலாங்க. பட் இந்த மெத்தடுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கிறதுனால அடிக்கடி இப்போ இப்படி தான் செஞ்சு வச்சுக்கிறேன். இப்போ பாருங்கள், மூடி போட்டதுக்கப்புறம் நல்லா வந்து சாஃப்ட் ஆயிடுச்சு தக்காளி. இன்னும் கொஞ்சம் நல்லா வேகட்டுங்க. அப்புறம் வந்து கூல் டவுன் ஆனதுக்கப்புறம் நம்ம ஒரு மிக்சர் ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம் ஃபைன் பேஸ்ட்டாக. தக்காளி தொக்கு, பூண்டு தொக்கு, அதுக்கப்புறம் கருவேப்பிலை தொக்கு, அப்புறம் புதினா தொக்குன்னு நிறையா தொக்கு வெரைட்டி நான் வந்து ட்ரை பண்ணியிருக்கேங்க. ஒவ்வொன்றும் வந்து ஃப்யூச்சரில் அப்லோட் பண்ணுறேன். இப்போ பாருங்கள், அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் ஒரு பேனில் வந்து நல்லெண்ணெய் விட்டுக்குங்க. நல்லெண்ணெய் ஊற்றி தாளிக்கும் போது தான் தொக்கோட டேஸ்ட் வந்து அவ்வளோ என்ஹான்ஸ் ஆகி காட்டும். நல்லா எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு, வெளுந்து கடலைப்பருப்புலாம் போட்டுக்கலாம். பொரிஞ்ச உடனே அரைச்சி வச்சிருக்கிற பேஸ்ட் ஆட் பண்ணிடுங்க. இது நல்லா தள தளன்னு கொதிக்கட்டும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு எக்ஸாக்டாக 10 மினிட்ஸ் வச்சு இறக்குனீங்க அப்படின்னா சூப்பரான தக்காளி தொக்கு ரெடி ஆயிருச்சுங்க. டக்குன்னு வந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். நம்ம மிக்சர் ஜாரில் அரைக்கும் போது வந்து தண்ணியெலாம் ஆட் பண்ணக்கூடாது. அதனால வந்து சீக்கிரமே வந்து இந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு தொக்கு ரெடி ஆயிரும். டைமிங் பார்த்தீங்கன்னா வெங்காயம் தக்காளி வணங்குற டைமும் அதுக்கப்புறம் ஒரு 10 நிமிஷம் அவ்வளோதாங்க. சூப்பரான தக்காளி தொக்கு ரெடி ஆயிருச்சு. உப்பு காரம்லாம் நல்லா தூக்கலாக இருந்ததுன்னா அருமையாக இருக்கும். ஆறுனதுக்கப்புறம் வந்து இது போல் கண்ணாடி பாட்டிலில் ஏர் டைட்டாக ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இது இல்லாமல் ரூம் டெம்பரேச்சருக்கே 3 நாள் நல்லா இருக்குங்க. ஃப்ரிட்ஜில் வச்சா ஒரு வாரம் வரைக்கும் நல்லாயிருக்கும். வீக் மேலே ஸ்டோர் பண்ணலாமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அதுக்கு மேலே இருக்காதுங்க. ஏன்னா வந்து டேஸ்ட் அப்படி இருக்கிறதுனால சீக்கிரமே காலி ஆயிரும். சப்பாத்தி, பூரிக்கு எல்லாத்துக்குமே அருமையாக இருக்கும். சாப்பாடு கூட ஃபஸ்ட்டு சாப்பிடுவேன். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வருதுன்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 2 ஸ்பூன் பவுடர் ஆட் பண்ணி தண்ணியை ஊற்றி வச்சா குழம்பு ரெடின்னு சொன்னால் நம்புவீங்களா? அதே டேஸ்ட்டில் நம்ம முழுசாக எல்லா ப்ராசஸும் பண்ணும்போது என்ன டேஸ்ட் இருக்குமோ அதே மாதிரி டேஸ்ட் இருக்குங்க.
குழந்தைங்களோ இல்லை சிஸ்டர் பிரதர் யாராவது வந்து ஹாஸ்டலில் தங்கி படிக்கிறாங்க, சாப்பாடு பிடிக்கல அப்படின்னா ஒரு கெட்டில் இருந்தால் கூட போதுங்க. கெட்டிலில் தண்ணி ஊற்றி இதை கொதிக்க விட்டால் கூட சூப்பராக வந்து வத்தல் குழம்பு ரெடி ஆயிரும். பார்க்கறதுக்கு என்னமோ நிறையா பொருள் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்குங்க. ஒரு பேப்பர் எடுத்து நீட்டாக நோட் பண்ணி வச்சுக்கிட்டு பொறுமையாக எல்லாத்தையும் இதே போல் ஒரே டைமில் வந்து போட்டு வச்சு ஒன்றா வறுத்தரலாம். தனித்தனியாக வறுத்து கஷ்டப்படணும் அவசியமே இல்லைங்க. வேலையை முடிச்சுட்டு ஒர்க்குக்கு போகிற லேடிஸ்க்குலாம் அது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் அப்படின்னு சொல்லி நான் ஸ்க்ரீன்லேயும் கொடுத்துருக்கேன், டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. இந்த பவுடர் கூட அரிசியும் பொட்டுக்கடலையும் எதுக்கு சேர்க்குறோம் அப்படின்னா குழம்பு நல்லா திக்காகவும் மணமாகவும் இருக்கணும் அப்படிங்கிறக்காக. 15 போல் வரமிளகா ஆட் பண்ணிக்கலாங்க. இது நல்லா காரமாக இருந்தால் தான் சுருக்குன்னு இருக்கும். பொருள்லாம் போட்டு மிதமாக வறுக்கும் போதே பார்த்தீங்கன்னா வர வாசனை என்னமோ வத்த குழம்பு செஞ்சு வச்ச மாதிரி வருதுங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஒரு பேனில் போட்டு நல்லா ஆற விட்டுருங்க. இப்போ அதே பேனில் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக வத்தல் எடுத்துக்கலாங்க. அதையும் வந்து வறுத்துக்கலாம். உங்களுக்கு வந்து மணத்தக்காளி வத்தல் இல்லை வந்து சுண்டக்காய் வத்தல் எந்த வத்தல் வேணுமோ அதை வந்து இது போல் ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. தனியாக எடுத்து வச்சுக்கோங்க, மசாலா கூட சேர்த்துடக்கூடாது. அதையெல்லாம் அரைக்கணும். இது கொஞ்சம் ஆறட்டும், தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அதே பேனில் தேவையான அளவுக்கு உப்பு. இது போல் ப்ரீமிக்ஸ் செய்யும் போது உப்பை வந்து வறுத்துட்டு போடுங்க. அப்போ தான் வந்து நீர் விட்டு வராமல் ரொம்ப நாளைக்கு ப்ரீமிக்ஸ் வந்து கெடாமல் இருக்கும். அதுக்காக தாங்க. நம்ம வத்த குழம்பு அப்படின்னாவே அதுக்கு உப்பு, காரம், புளிப்பு இதெல்லாம் தான் ரொம்ப முக்கியங்க. நான் ஒரு 2 எலுமிச்சங்காய் சைஸ் புளி வந்து போட்டுருக்கேங்க. ஃபஸ்ட்டு 3 எடுத்தேன், பட் ரெண்டே வந்து புளிப்பு கரெக்டாக இருந்தது. இந்த அளவுகள் எடுக்கிறீங்க அப்படின்னா 2 அந்த எலுமிச்சங்காய் சைஸில் எடுத்தாவே போதும். நல்லா ஆறுனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மிக்சர் ஜாரில் அடிச்சு எடுத்துக்கலாங்க. மிக்சர் ஜாரில் பொடி பண்ணி எடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நைஸாக இருக்கிற மாதிரி தாங்க இருக்கும். இருந்தாலுமே வந்து நீங்கள் ஜல்லடை வச்சு சலிச்சுக்கோங்க. ஏன்னா அப்போ தான் வந்து வத்தல் குழம்பு செய்யும் போது வந்து நறு நறுன்னு இருக்காமல் நைஸாக நல்லா இருக்கும். நம்ம அப்போ செஞ்சால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கும். நான் 2 டைம் வந்து சலிச்சுக்கிட்டேன். ஃபஸ்ட் டைம் சலிக்கும் போது இந்த அளவுக்கு கசடு வந்ததுங்க. எகைன் இதை வந்து கிரைண்ட் பண்ணிவிட்டு மறுபடியும் சலிச்சு எடுத்துக்கிட்டேன். பொடி கூட ஒரு தாளிப்பு ஆட் பண்ணால் வேலையே முடிஞ்சுதுங்க. ஒரு பேனில் கொஞ்சமாக ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லெண்ணெயாக இருந்தால் ருசி வந்து அருமையாக இருக்குங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் கடுகு, வெள்ளுந்து, கடலைப்பருப்புலாம் போட்டு அது பொரிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்து வச்சிருக்கிற வத்தல் ஆட் பண்ணிக்கலாங்க. இது நல்லா மொறு மொறுன்னு இது போல் வந்து வறுத்து எடுத்துக்குங்க. இப்போ இதை அப்படியே அந்த பொடி கூட மிக்ஸ் பண்ணிடலாங்க. இதை நல்லா கலந்து விட்டுருங்க. இதுக்கு என்னமோ பெரிய ப்ராசஸ் மாதிரி இருக்குங்க. ஆனால் ஒன் செஞ்சு வச்சிட்டிங்க அப்படின்னா இந்த குவான்டிட்டிக்கே நீங்கள் கிட்டத்தட்ட வந்து 2 பேர் சாப்பிட்ற மாதிரி அளவாக இருந்தால் 3 டைம் வந்து குழம்பு வைக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி படாமல் இருக்கிற ஜாரில் வந்து ஏர் டைட்டாக போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா ஒரு 3 மாதம் வரைக்கும் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணலாங்க. வெளியவே இருந்தாலும் 1 மாதம் வரைக்கும் இருக்கும். காலையில் டைமில் லேட்டாக எழுந்திரிச்சிட்டோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதை எடுத்து லைட்டாக பொடியை போட்டு தண்ணி ஊற்றினா மட்டும் போதுங்க. பாருங்கள், அடுப்பு கூட நான் இப்போ தான் பற்ற வைக்கிறேன். அதுக்கப்புறம் அடுப்பில் வச்சு சிம்மில் ஒரு 10 நிமிஷம் விட்டுருங்க. தானாக திக்காயிரும், கொதிச்சு வந்துருங்க. பொங்குறதெல்லாம் பொங்காது, அப்படியே வந்து கரெக்டான கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். நான் கூட டேஸ்ட் வந்து நம்ம அப்போவே அரைச்சி செய்கிறதுக்கும் இதுக்கு வித்தியாசம் இருக்குமோன்னு நினச்சேன். பட் சாப்பிட்டு பார்த்து தாங்க சொல்கிறேன், அவ்வளோ சூப்பராக இருந்தது. நீங்கள் மெயினாக ஒரு விஷயம் வந்து கண்டிப்பாக ஜல்லடை வச்சு சலிச்சுக்கணும். அப்போ தான் குழம்பு வந்து நைஸாக இருக்கணும், நறு நறுன்னு வருங்க. இப்போ பாருங்கள், வத்த குழம்பு நொடியில் ரெடி ஆயிருச்சு. கொஞ்சமான குவான்டிட்டி இது போல் செஞ்சு சாப்பாடு போட்டு கிளறி கொடுத்தா கூட வத்த குழம்பு சாதம் லஞ்ச் பாக்ஸ் கொடுத்து விடலாங்க. சூப்பராக இருக்கும். பழங்கள் காய்கறிகளில் நிறைய ஃபைபர்ஸ் இருக்கிற மாதிரியே ஓட்ஸ்லேயும் வந்து ஃபைபர்ஸ் இருக்குங்க. அதுவும் சொல்யூபிள் ஃபைபர்ஸாக இருக்கிறதுனால மலச்சிக்கல் இருக்கிறவங்களுக்கு வந்து ரொம்பவே இது வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஒரு பவுடர் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. கிட்ஸுக்குன்னு இல்லை பெரியவங்க வரைக்கும் நிறைய ரெசிபிஸ் ட்ரை பண்ணலாம். இதில் பேன் கேக், அப்புறம் வந்து குக்கீஸ் செய்யலாம், அப்புறம் வந்து கஞ்சி மாதிரி கூட காய்ச்சி குடிக்கலாம். சூப்பராக இருக்கும். கோல்டு ஓட்ஸ் தான் எடுக்கணும் இல்லைங்க, என்ன ஓட்ஸ் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். 1 கப் அளவுக்கு ஆட் பண்ணிவிட்டு மிதமாக ட்ரை ரோஸ்ட் பண்ணிட்டேங்க. அதுக்கப்புறம் 2-3 பாதாம், அதுக்கப்புறம் வந்து முந்திரி இல்லை வால்நட்ஸ், நட்ஸ் வந்து உங்கள் இஷ்டத்துக்கு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. அதையும் இது போல் வறுத்துட்டு ஆறுனதுக்கப்புறம் மிக்சர் ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். கூடவே கொஞ்சமாக வாசனைக்காக வந்து நான் ஒரு ஏலக்காய் செட் பண்ணிக்கிறேங்க. ஒன்றே ஒன்று ஆட் பண்ணாலே போதும். இதை நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துருங்க.
இப்போ அது கூடயே வந்து நம்ம 1 கப் அளவுக்கு ஓட்ஸ் எடுத்தோம் அப்படின்னா 1 கப் அளவுக்கு ராகி மாவு ஈக்குவல் குவான்டிட்டியில் மாவு எடுத்துக்கலாம். அது கூடவே 1 கப் அளவுக்கு நாட்டு சக்கரை எடுத்துக்கலாங்க. இப்போ மிக்சர் ஜாரில் போட்டு 2 சுற்று சுற்றிடுங்க. ஏன்னா நாம மிக்ஸ் பண்ணால் ஈவனாக வந்து மிக்ஸ் ஆகி வராது. மிக்சர் ஜாரில் போட்டோம்னா ஈவனாக வந்துருங்க. இப்போ பாருங்கள், இது ஒரு ஏர்டைட்டான ஜாரில் போட்டு ஸ்டோர் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா நமக்கு எப்போ தேவையோ அது மாதிரி யூஸ் பண்ணிக்கலாங்க. இதில் நான் அப்பளவே சொன்ன மாதிரி கஞ்சி, குக்கீஸு, அதுக்கப்புறம் பேன் கேக்குன்னு நிறையா செய்யலாம். நான் இன்றைக்கி வந்து பேன் கேக் தான் செஞ்சு காட்ட போகிறேன். டேஸ்ட் உண்மையாலுமே அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இது கூட நீங்கள் பேக்கிங் சோடா அதெல்லாம் எதுவுமே ஆட் பண்ண வேண்டியதில்லை. சூப்பராக வந்து பேன் கேக்காக இருந்தாலும் குக்கீஸாக இருந்தாலும் அருமையாக வருதுங்க. இப்போ ஒரு மிக்சர் ஜாரில் ஒரு 2 வாழைப்பழம் எடுத்திருக்கேன். கனிஞ்ச பழமாக எடுத்துக்கோங்க. அதில் இருக்கிற ஸ்வீட்னஸே வந்து சூப்பராக என்ஹான்ஸ் ஆகி காட்டுங்க. இது கூட வந்து ஒரு முட்டை எடுத்துக்கலாம். நீங்கள் முட்டை வந்து போட மாட்டீங்க அப்படின்னா அது கூட ஸ்கிப் பண்ணிக்கலாங்க. முட்டை ஆட் பண்ணால் கல்லில் ஒட்டாமல் வருங்க. அதுக்காக தான் இப்போ வந்து காய்ச்சி ஆற வச்சிருக்கிற பாலை வந்து ஆட் பண்ணிக்கிறேன். பால் வந்து கன்சிஸ்டன்சிக்கு தகுந்த மாதிரி வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா தோசை மாவு மாதிரி பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கணுங்க. கொஞ்சம் நேரம் ஆக ஆக வந்து ஓட்ஸ் இருக்கிறனால நல்லா உறிஞ்சி கெட்டியாக ஆரம்பிச்சிரும். அதனால் கரைச்ச உடனே அப்போவே வந்து நம்ம பேன் கேக் ஊற்றிடலாம். நெய் இல்லைன்னா பட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. இது கூட வந்து இது போல் தோசையாட்ட வார்த்து எடுத்துக்கலாம். குட்டி குட்டியாக கூட நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா குழந்தைங்களுக்கு வந்து எடுத்து சாப்பிட்றதுக்கு பிடிக்கும். இது நம்ம வாழைப்பழம் ஆட் பண்ணிக்கிறதுனால ரொம்ப சாஃப்டாக இருந்ததுங்க. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. பாப்பாவுக்கு இது ஒரு ஃபேவரட் ஈவினிங் ஸ்நாக்ஸ்னு சொல்லலாம். குழந்தைக்கு ஒரு வயசுலாம் ஆயிடுச்சு, ஃபிங்கர் ஃபுட்ஸ் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இதெல்லாம் வந்து ஹெல்த்தியான ஆப்ஷனாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. அடுத்து என்ன டிப்ஸ்னு பார்த்துடலாமாங்க. மீண்டும் மீண்டும் வாங்குற மாதிரி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தாங்க பார்க்க போகிறோம். பட் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லான டிப்ஸோட பார்க்கலாம். நான் ஈக்குவல் குவான்டிட்டிலாம் எப்பவுமே வந்து இஞ்சியும் பூண்டும் எடுப்பேன். பட் இந்த வாட்டி வந்து கொஞ்சமாக இஞ்சி அதிகமாகவும் பூண்டு கொஞ்சம் குறைவாகவும் எடுத்துருக்கிறேன். இந்த மெத்தடில் வந்து ஸ்டோர் பண்ணும்போது நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. நான் என்னென்னு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு மிக்சர் ஜாரில் இஞ்சியை போட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இது கூட வந்து எடுத்து வச்சிருக்கிற பூண்டையுமே ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக இது கூட ஆயில், கடுகு எண்ணெய் இருந்தால் அதை ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து கடலை எண்ணெய் தாங்க ஆட் பண்ணுறேன். இப்போ இது கூடயே வந்து கல்லுப்பு போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க. தண்ணியெல்லாம் கொஞ்சம் கூட ஆட் பண்ணவே கிடையாது. இதுவே கரெக்டாக இருக்கும். நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துருங்க. எதுக்கு இப்படிலாம் பண்ணுறோம் அப்படின்னா நிறைய பேர் இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சி ஸ்டோர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அப்படியே மேலே வந்து கலர் சேஞ்ச் ஆயிருது, அப்படியே வாசனை வந்து மாறி போயிருதுன்னு சொல்கிறீங்க. கல்லுப்பு எண்ணெயெல்லாம் ஆட் பண்ணும்போது வாசனை மாறவே மாறாதுங்க. அப்புறம் முக்கியமான ஒரு டிப் தான் இப்போ இதில் பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ண போகிறீங்களோ அந்த கண்டெய்னரில் சுற்றியுமே இது போல் நல்லெண்ணெயை வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. இப்படி பண்ணிட்டீங்க அப்படின்னா சீக்கிரமே கெட்டு போகாது, கலருமே சேஞ்ச் ஆகாதுங்க. ஸ்மெல் அண்ட் டேஸ்ட் எதுவும் மாறாமல் அப்படியே இருக்கும். இது மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு மேலே அந்த மேல் லேயர்லேயுமே வந்து வறண்டு போகாத மாதிரி நம்ம ஆயில் அப்ளை பண்ணிட்டோம் அப்படின்னா கெடவே கெடாது. அதே மாதிரி டேஸ்ட்டும் மாறாமல் நல்லா இருக்குங்க. ஃப்ரிட்ஜ் இல்லாமல் எப்படி இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஸ்டோர் பண்ணுறதுன்னு எனக்கு நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருக்கிறீங்க. இந்த மாதிரி நீங்கள் ஸ்டோர் பண்ணீங்க அப்படின்னா வெளியே கூட வந்து 3 நாள் வரைக்கும் இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஸ்டோர் பண்ணலாம். வெளியே வைக்கிறீங்க அப்படின்னா அளவான பேஸ்ட்டாக அரைச்சிட்டு இது போல் எண்ணெய் தடவி வச்சிருங்க. சாதாரண இஞ்சி பூண்டு பேஸ்ட் தானே அப்பப்போ அரைச்சிக்கலாம்னு நினைப்போங்க. ஆனால் இது வந்து ரொம்ப நேரத்தை வந்து மிச்சப்படுத்தும் நமக்கு காலையில் அவசரத்தில் இருக்கும்போது. அடுத்த டிப் என்னன்னு பார்த்துடலாமாங்க. காலையில் வந்து அவசரத்தில் வந்து பிரேக்ஃபாஸ்ட் செய்யக்கோ டைம் இல்லைன்னா சாப்பிடாம கிளம்பி போகிறவங்க நிறைய பேர் இருப்பீங்க. பட் ஹெல்த்தியாக இந்த premix செஞ்சு வச்சுக்கோங்க. கண்டிப்பாக சாப்பிடாம போக மாட்டீங்க. சிறுதானியங்களில் ஏகப்பட்ட சத்து இருக்குன்னு நம்ம எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தாங்க. இது மாதிரி செஞ்சு வச்சுட்டா கூட நம்ம அப்பப்போ வந்து டக்குன்னு எடுத்து யூஸ் பண்ணுவோம். ஒன்ஸ் வந்து நீங்கள் செஞ்சு வச்சிட்டிங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 1.5 மாதம் வரைக்குமே அப்படியே வெளியே கூட அப்படியே நல்லா இருக்குதுங்க. கப் திணையோட 1/4 கப் அளவுக்கு பாசிப்பருப்பு ஆட் பண்ணி ஒரு 2 மணி நேரம் நல்லா ஊற வச்சிடலாங்க. அதுக்கு முன்னாடி நல்லா கழிஞ்சு எடுத்துக்கோங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகா, அதுக்கப்புறம் வந்து இஞ்சி. நான் வந்து ஒரு 1/4 கிலோ அளவுக்கு தான் மொத்தமாகவே செய்கிறேன். அதிகமான 1 கிலோ அளவுக்கு குவான்டிட்டியில் எவ்வளோ ஆட் பண்ணணும் அப்படிங்கிறது டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேங்க. நீங்கள் வேணும்னா செக் பண்ணிக்கோங்க. 1 கிலோ அளவுக்குலாம் செஞ்சு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ரொம்ப நாளைக்கு ஒரு வேணுங்கிறப்ப நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா பச்சை மிளகா, அதுக்கப்புறம் இஞ்சி, கருவேப்பிலைலாம் கட் பண்ணி வச்சுருக்கிறோம் பார்த்தீங்களா. இதை ஒரு தடத்தில் போட்டு வெயிலில் ஒரு ஒரு நாள் வரைக்கும் அப்படியே விட்ருங்க. நல்லா மொறு மொறுன்னு அங்கேயே வந்து காஞ்சு வந்துருங்க. ஈரப்பதம் இல்லாமல் இருந்தாவே premix வந்து நல்லா இருக்கும். நம்ம ஊற வச்சுருந்த தினையும் அப்புறம் அந்த பாசிப்பருப்பும் வந்து நல்லா ஊறி வந்துருச்சு. கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் சுத்தமாக வடிச்சிட்டு ஒரு துணியை விரிச்சு விட்டு இதை வந்து காய வச்சிடலாங்க. அந்த ஈரப்பதம்லாம் போகணும், அவ்வளோதான். சன்ட்ரை பண்ணணும் இல்லை, வீட்டுக்குள்ளே கூட இது போல் நல்லா போட்டு வச்சிடலாம். இந்த ப்ரீமிக்ஸில் செஞ்ச பொங்கலை வந்து அம்மாவுக்கு டேஸ்ட் பண்ண கொடுத்தேங்க. அவங்களுக்கு ப்ரீமிக்ஸில் தான் பண்ணியான்னு அவங்களால இப்போ வரைக்கும் நம்ப முடியல. அவ்வளோ சூப்பராக இருந்ததுங்க. ஏன்னா அந்த இஞ்சி அப்புறம் அந்த பச்சை மிளகாயோட ஸ்மெல்லாம் கொஞ்சம் கூட மாறாமல் அவ்வளோ அருமையாக இருந்தது. அடிக்கடி சிறுதானியம் சேர்த்திக்கணும் போது இது போல் premix மாதிரி ரெடி பண்ணி வச்சிருந்தோம்னா கண்டிப்பாக யூஸ் பண்ணுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம காய வச்சிருந்த அந்த கருவேப்பிலை, பச்சை மிளகாலாம் நல்லா மொறுமொறுன்னு காஞ்சி வந்துருச்சுங்க. ட்ரை பண்ணி எடுத்துட்டா வேலையே முடிஞ்சுதுங்க. இப்போ நான் அந்த பாசிப்பருப்பையும் அந்த தினையும் போட்டு நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க. கலர்லாம் சேஞ்ச் ஆகக்கூடாதுங்க. மிதமான ஹீட்லேயே வறுத்து எடுத்துக்கோங்க. நிறைய சிறுதானியங்கள் இருந்தாலும் திணையில் வந்து நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் அதிகமாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. கேரட்டில் இருக்கிற அளவுக்கு பீட்டா கரோட்டின் இதில் இருக்குதாமாங்க. நிறைய பேர் திணையை வந்து சூடு, வெயில் காலத்தில் சாப்பிடக்கூடாது அது மாதிரிலாம் சொல்லுவாங்க. எதையுமே அளவான குவான்டிட்டியில் சாப்பிடும்போது எந்த பிரச்சனையும் வராதுங்க. இப்போ வந்து இன்னொரு தட்டத்தில் வந்து மாற்றிட்டு நம்ம அந்த காய வச்சு வச்சுருக்கிற அந்த இஞ்சி, மிளகா அதையும் போட்டு நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி மொறு மொறுன்னு தான் இருக்கும். இருந்தாலும் இது போல் ரோஸ்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா ஷெல்ஃப் லைஃப் அதிகமாக கிடைக்குங்க. இது போல் premix செஞ்சு நீங்கள் சேல்ஸ் கூட பண்ணலாம். கண்டிப்பாக ஸ்மால் பிஸ்னஸ் ஏதாவது தொடங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த ப்ரீமிக்ஸஸ் எல்லாம் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அதெல்லாம் பார்த்துட்டு ப்ரிசர்வேட்டிவ்ஸ் இல்லாமல் நீங்கள் செஞ்சு சேல்ஸ் பண்ணலாங்க. இப்போ அதே பேனில் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக சீரகம், மிளகும் போட்டு அதையும் வறுத்து எடுத்துக்கலாம். ஃபேமிலிக்கு ஹெல்த்தியாக பண்ணுறோம் அப்படிங்கிறத தாண்டி ஒரு பிஸ்னஸ் ஐடியாவும் இதை எடுத்துகிட்டு போகலாங்க. இப்போ அதே பேனில் முந்திரியும் போட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. நெய்லியில் வதக்கிட வேண்டியது இல்லைங்க. இது போல் ட்ரை ரோஸ்ட் பண்ணாலே போதும். உங்களுக்கு முந்திரி நிறைய வேணும்னா நிறையா கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம இது வரைக்கும் ஆயிலோ எண்ணெயோ எதுவுமே நம்ம அதை ஆட் பண்ணல. எல்லாத்தையும் ட்ரை ரோஸ்ட் பண்ணி பிளேட்டில் வந்து சேஞ்ச் பண்ணி வச்சிருக்கோம். நல்லா ஆறுனதுக்கப்புறம் நல்லா ஏர்டைட்டான ஜாரில் போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா 1.5 மாதம் வரைக்கும் வெளியே இருந்தால் கூட சூப்பராக இருக்குங்க. அடிக்கடி ஆச்சரியப்படுற விஷயம் என்ன அப்படின்னா, வீட்டு வேலை செஞ்சு முடிக்கும் போதே நம்ம டயர்டாயிடுறோம். அதையும் செஞ்சுட்டு வேலைக்கும் போகிற எத்தனையோ லேடிஸ் இருக்கிறாங்க. அவங்களாம் என்ன தான் பண்ணுவாங்க நிறைய தடவை யோசிச்சிருக்கிறேங்க. போல் premix தொக்கு வகையெல்லாம் செஞ்சு வச்சிட்டிங்க அப்படின்னா ரொம்பவே வந்து டைம் சேவ் ஆகுங்க. அப்போ இந்த ப்ரீமிக்ஸை யூஸ் பண்ணி எப்படி பொங்கல் செய்கிறதுன்னு பார்த்துக்கலாங்க. மெஷர்மெண்ட் எப்பவுமே ஒரு டம்ளர், எந்த டம்ளரில் மெஷர் பண்ணுறோமோ அதே டம்ளரில் premix ஒரு டம்ளர் எடுத்திருந்தோம் அப்படின்னா 4 டம்ளர் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கோங்க. இதுதான் வந்து ரேஷியோ. கூட நீங்கள் வேறு எந்த பொருளுமே ஆட் பண்ண வேண்டியதில்லை. தண்ணி ஊற்றி தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். உப்புமே வந்து ப்ரீமிக்ஸில் கலந்து வைப்பாங்க. பட் உப்பு அங்கே இங்கே போயிரும்ல. ஸோ அதனால் என்ன அந்த அன்றைக்கி எவ்வளோ குவான்டிட்டி எடுக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி உப்பு நான் மறுபடியும் போட்டுக்கலாம்னு சொல்லி ப்ரீமிக்ஸில் ஆட் பண்ணல. இந்த அளவுக்கு நுரைச்சி வந்ததுக்கப்புறம் இப்போ விசில் போட்டு சிம்லேயே வச்சு ஒரு 4 விசில் வரைக்கும் விட்டு எடுத்துடலாங்க. அதுக்கப்புறம் தானாக அதுவே ஸ்டீம் போனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பாருங்கள். விசில் வரும்போது பொங்கல் ரெடியாகி அந்த வாசனை இருக்கே, வெண்பொங்கல் லவர்ஸ்க்கு மட்டும்தாங்க அதோட ஃபீலிங்ஸ் வந்து புரியும். அவ்வளோ அருமையாக இருக்குங்க.
அதுவும் இந்த வாட்டி வந்து வெறும் பச்சரிசியில் செய்யாமல் ஹெல்த்தியாக வந்து மில்லட்ஸில் செஞ்சுருக்கிறோம். அதனால் எனக்கு ரொம்பவே ஸ்பெஷலாக தோணுச்சுங்க. ஓப்பன் பண்ணி கிளறி விடும்போது பார்த்தீங்கன்னா தேவையான அளவுக்கு நெய்யை ஆட் பண்ணிவிட்டு கிளறி விட்டுக்கலாம். ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொல கொலன்னு இருக்கிற மாதிரி இருக்குங்க. அதுக்கப்புறம் சூடு ஆற ஆற இஞ்சி கரெக்டான பதத்துக்கு வந்துடும். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இந்த ஹெல்த்தியான மில்லட் பொங்கல் செஞ்சுட்டு ஒரு சாம்பார் வச்சுட்டிங்க அப்படின்னா மத்தியானத்துக்கு ரைஸ் வச்சா மட்டும் போதுங்க. அந்த அன்னைக்கு ஃபுல் டேவும் அப்படியே ஓட்டியாச்சு. ஸோ ஹெல்த்தியான வகையில் டைமும் நமக்கு சேவ் ஆயிருச்சுங்க. இந்த மாதிரி சில விஷயங்கள் நீங்கள் செஞ்சு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப நேரம் Kitchen இல் நின்று கஷ்டப்படாமல் ஸ்மார்ட்டாக அவங்க வந்து டைமை வந்து நீங்கள் சேவ் பண்ணலாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா நீங்கள் கேட்ட வீக்லி மீல் பிளானுங்க. இது நம்ம வீட்டில் அதாவது இங்கே என்ன ஃபாலோ பண்ணோமோ அதுக்கு தகுந்த மாதிரி நான் வந்து பிளான் பண்ணியிருக்கிறேன். உங்களுக்கு வேணுமோ அது மாதிரி சேஞ்ச் பண்ணிக்கலாங்க. இதில் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டு, அப்புறம் வந்து குழந்தைங்களுக்கு வந்து மிட் ஸ்நாக்ஸ் கொடுப்போம் பார்த்தீங்களா, அது லஞ்சு, லஞ்ச் பாக்ஸு, அதுக்கப்புறம் ஈவினிங் என்ன ஸ்நாக்ஸ் கொடுக்கலாம், டின்னரு, அப்புறம் வந்து மீல் ப்ரிப்பரேஷன் எல்லாமே எழுதி வச்சிருக்கிறேன். இது வரைக்கும் மீல் ப்ரிப்பரேஷன் ஒரு காலம் வந்து நான் போட்டது இல்லைங்க. ரீசெண்டாக ஒரு வீடியோஸில் பார்த்தா தெரிஞ்சுக்கிட்டேன். மீல் ப்ரிப்பரேஷன்லேயும் இந்த மீல் பிளான்லேயே போட்டோம் அப்படின்னா இன்னுமே எனக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டக்குன்னு ஹேண்டியாக என்னென்ன நாளைக்கு செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் முந்தினாலே தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறத பார்த்துட்டு தான் நான் இந்த வாட்டி வந்து மீல் ப்ரிப்பையும் வந்து இந்த டேபிள்லேயே வந்து ஆட் பண்ணியிருக்கிறேன். இந்த மாதிரி மீல் பிளான் போடுறதுக்கு எனக்கு வெறும் 10 மினிட்ஸ் தாங்க ஆச்சு. நம்ம வந்து இது மாதிரி போடுறது மூலமாக திருப்பி திருப்பி ஒரே மாதிரியான ஃபுட்டை வந்து செய்ய மாட்டோம். குழந்தைங்களே கேட்பாங்க, என்ன அடிக்கடி சாம்பார், அடிக்கடி வெண்டைக்காய் குழம்பா அப்படிங்கிற மாதிரி ரிப்பீட்டடாக ஒரு ஐட்டம் வராமல் புதுசு புதுசாக வந்து வேறு ஐட்டம் வந்து ட்ரை பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி ஒவ்வொன்றையும் தனித்தனி சத்துக்கள் இருக்குங்காட்டிங்க எல்லாமே கலந்து சாப்பிடும்போது தான் உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது. இது மாதிரி பிளான் பண்ணிக்கிறது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. நமக்கு வந்து என்ன செய்கிறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கிறதெல்லாம் பாதி நேரம் வந்து செலவு பண்ணுறோம். காலையில் Kitchen உக்கிட்ட உள்ளே போனதுக்கப்புறம் தான் இன்றைக்கி என்ன சமைக்கலாம், ஃப்ரிட்ஜில் என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கிறலாம் யோசிச்சுக்கிட்டு அதுலேயே வந்து ஆஃப் அன் ஹவருக்கு பக்கமாக ஆயிரும். அதுக்கு மேலே நம்ம பிளான் பண்ணுறதுக்கு முந்தித்தனாலே இது போல் டேபிள் போட்டு வச்சிருந்தீங்கன்னா வேணுங்கிறலாம் எடுத்து வச்சிடலாங்க. கடகடன்னு வேலையை ஆரம்பிச்சிடலாம். இந்த டேபிளில் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் டே மார்னிங் வந்து சோள தோசை செய்கிறேன் அப்படின்னா முந்தித்த நாள் வந்து நைட்டு வந்து சோள தோசைக்கு தேவையான அளவுக்கு மாவெல்லாம் வந்து அரைச்சி வச்சுட்டுனா அப்படின்னு செக் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து என்னெல்லாம் ஊற வைக்கணும், அப்புறம் வந்து என்ன பொருளாக வாங்கணும், இந்த வீக் என்ன ப்ரோட்டீன் வந்து நான் பிளான் பண்ணியிருக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எக்கு, அப்புறம் வந்து சிக்கன், அதாவது சுண்டல், அப்புறம் முட்டை, அப்புறம் சிக்கன், இதுதான் இந்த வீக் வர மாதிரி நான் பிளான் பண்ணியிருக்கிறேன். இந்த வீக் பன்னீர் பிளான் பண்ணல அப்படிங்காட்டி நான் பன்னீர் வந்து ப்ரிப்பேர் பண்ணி வைக்கல. நெக்ஸ்ட் வீக் வந்து பன்னீர் பிளான் பண்ணிக்கலான்ட்டு இருக்கிறேங்க. ஹோம் மேடாக என்னென்ன ஸ்நாக்ஸ்லாம் செய்யலாம் அப்படிங்கிறதுக்கு ஒரு ஐடியா கிடைக்கணும் முன்னாடியே பிளான் பண்ணும்போது. மீல் பிளானில் இருக்கிற பிரேக்ஃபாஸ்ட் மட்டும் நான் தனியாக வந்து ஒரு வாரத்துக்கு தேவையான பிரேக்ஃபாஸ்ட் அப்படின்னு சொல்லி ஒரு லாங் வீடியோ போட்டிருக்கிறேங்க. டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், வேணும்னா செக் பண்ணி பாருங்கள். மீல் பிளான் போட்டதுக்கப்புறம் வெஜிடபிள்ஸ்லாம் கடைக்கு போய் வாங்குறது மூலமாக நிறைய வேஸ்டேஜ் குறைங்க. நான் 5-6 காய்க்கு மேலே எக்ஸ்ட்ராவாக வாங்கி வச்சுட்டு அதை செய்யாமே ஃப்ரிட்ஜில் வீணாக அழுகி போய் தூக்கி போடுறது நிறைய பேர் இருப்போம். இது மாதிரி பிளான் பண்ணிட்டீங்க அப்படின்னா காசையும் நல்லாவே வந்து நம்ம மிச்சப்படுத்தலாம். மீல் பிளான் உங்களுக்கு யூஸ் ஆகும்னு தோணுச்சுன்னா வீடியோவை பாஸ் பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது மாதிரி வந்து ரெகுலராக நான் அப்லோட் பண்ணுறேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறேங்க. வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. இவ்வளோ நேரம் வீடியோ பொறுமையாக பார்த்துக்கு ரொம்ப தேங்க்ஸுங்க. ஒரு ஹாப்பி நியூஸ் பார்த்தீங்கன்னா நம்ம இன்ஸ்டாவில் 100K family ஆகிட்டோம். உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட்டுக்கு நான் தேங்க்ஸ்னு ஒரு வார்த்தையிலே சொல்ல முடியாது. அவ்வளோ ஹாப்பியாக இருக்குங்க. எப்பயுமே இந்த லவ் அண்ட் சப்போர்ட்டை உங்கள்கிட்ட இருந்து நான் எதிர்பார்க்குறேன். அடுத்து இதே போல் ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோட உங்களை சந்திக்கிறேன். Until then, bye from Indhu Gautham.